ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களை பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர்கள் வந்து பணியில் சேர விண்ணப்பங்கள் வரவேற்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எந்த டிஸ்ட்ரிக்கு எவ்வளோ போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணியில் சேர விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது என்று கரூர் மாவட்ட கலெக்டர் தங்கவேல் தெரிவித்துள்ளார். அதாவது கரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது குறித்து அவர் சொல்லியிருக்கிறது என்னென்னா, கரூர் கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் தொடக்க உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் கல்வி பயிலும் மாணவர்கள் நலன் கருதி இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் மோஸ்ட்லி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இது வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய டீட்டெயிலும் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். கரூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா செயல்பட்டு வரும் அரசு ஆதிதிராவிடர் நல சின்னநாயக்கன்பட்டி தொடக்கப்பள்ளியில் காலியாக உள்ள ஒரு இடைநிலை ஆசிரியர், சரிங்களா? அதனால் அந்த ஏரியாவை நோட் பண்ணி வச்சிங்க. அதுக்கடுத்து கே பேட்டை தொடக்கப்பள்ளியில் காலியாக உள்ள ஒரு இடைநிலை ஆசிரியர் பணியிடம். கீழே வெளியூர், சரிங்களா? மூணு ஏரியா கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பார்த்திங்க அப்படின்னா இடைநிலை ஆசிரியர் பணியிடம் வந்து காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து இடைநிலை ஆசிரியரை பொறுத்த வரைக்கும் டெட்டு பேப்பர் ஒன்று வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ் இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. பாஸ் பண்ணாத பட்சத்தில் தான் அந்த டிகிரி இருக்கிறவங்க மட்டுமே செலக்ட் பண்ணிக்குவாங்க. அதனால் டெட்டு நீங்கள் வந்து பேப்பர் ஒன் பாஸ் பண்ணியிருந்தால் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா புன்னம் அரசு ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் வந்து காலியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழில் ஒன்று, அதுக்கடுத்து சமூக அறிவியல் பாடத்தில் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து கோட்டைமேடு அரசு ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் வந்து காலி பணியிடம் சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து ஆங்கில பாடம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நந்தன் கோட்டையில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் சமூக அறிவியலில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வந்து காலி பணியிடமாக சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து மாவத்தூர் அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளி பார்த்தீங்கன்னா அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் ஒன்று. அதுக்கடுத்து நெய்தலூர் அரசு ஆதிதிராவிடர் பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் ஒன்று. தெலுங்குப்பட்டி அந்த ஸ்கூலில் உயர் உயர்நிலைப் பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் ஒன்று. சனிப்பிரட்டி ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்க்கு வந்து ஒரு போஸ்டிங் வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த இதில் வந்து எங்கெங்கே போஸ்ட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நியர்பை ஸ்கூலாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு உரிய கல்வி தகுதி சான்றுகளுடன் எழுத்து மூலமாக விண்ணப்பங்களை நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ ஜூலை ஒன்பதாம் தேதிக்குள், சரிங்களா? அதனால் இன்னைக்குள்ள ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகம் முதல் தளம் கலெக்டர், சரிங்களா, அலுவலகம் வளாகம் கரூர் என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும், சரிங்களா? உங்களுக்கு நியர்பையாக இருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் கூட போய் கொடுத்துக்கலாம். போஸ்டரில் இன்றைக்கி அனுப்புனா போகுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதனால் நேரில் நீங்களே போயிட்டு நேரடியாக என்ன பண்ணுறீங்க கொடுத்துருங்க. சப்போஸ் உங்களுக்கு நியர்பை ஸ்கூலாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து நிறையவே கொடுப்பாங்க. தற்காலிகமாக தான், சரிங்களா? இது எல்லாமே முழுவதும் தற்காலிகம். நமக்கு தெரியும் பிடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி சேலரி கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அதர் டிஸ்ட்ரிக் வந்து நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னா உடனே நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.